முருகா வெச்சுவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து உள்ளேன் தங்கமே உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று வரப்போகின்றது என்னப்பா சொல்கிறீர்கள் என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லவே இல்லையே எப்பொழுதும் நான் மிகுந்த வேதனையிலும் துன்பத்திலும் தான் இருக்கின்றேன் எனக்கு ஆறுதல் கூறவும் கொடுக்கவும் ஆளில்லை என்ற உன்னுடைய மன குமுறல் என் காதுகளில் எப்படி விழாமல் இருக்கும் தங்கமே இப்பொழுது உன் துணையை விட்டு நீ பிரிந்து இருப்பதால் வருந்திக் கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே அதனால் இப்பொழுது உன் துணை இடமிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வந்து உள்ளது வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் இன்று மங்கள வெள்ளியில் உன்னை காணவே வருகின்றார் தங்கமே உனக்கு வேண்டியதையெல்லாம் வாங்கி கொடுத்துவிட்டு இனிமேல் உன்னோடு தான் இருப்பேன் என்று நான் திட்டமிட்ட இனி ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது கடந்த சில நாட்களாக சோர்வை தந்த எண்ணங்கள் மாறி புதிய உற்சாகம் உன்னுடைய மனதில் தோன்றும் இதுவரை வாழ்க்கையில் வளைந்து விட்டு கொடுத்து சென்றவர்களுக்கு இப்போது வாழ்க்கையே வளைந்து கொடுக்கும் எதையும் சாத்தியமாக ஒரு வாய்ப்பு தரும் தங்கமே நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும் எதை நினைத்தும் நீ அஞ்ச வேண்டாம் நேற்றைய போன்று அப்படியே தொடர்ந்திடு பாதையில் எந்த இடையூறும் இல்லை பாதையில் உன் மன பயம் தான் இடையூறாக இருந்தது அதை விளக்கினால் உன் மனம் எப்படி வேகம் இருக்கிறது என்று நீயே பார் உன் செயல்கள் அனைத்தும் எப்படி சரியாக நடந்தது எங்கும் நான் உனக்கு துணையாக இருப்பதை பலமுறை உணர்த்தியும் விட்டேன் உன் வாழ்க்கை வேகம் எரிக்கின்றது உன்னுடைய துணை உன்னிடம் வரப்போகின்றார் அவர் மனதில் உள்ள சந்தோஷத்தை இனி வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் அவர் உறவு என்று உன்னிடம் சொல்லவும் போகின்றார் நீ ஆனந்தத்தில் ஆட்டம் போட போகின்றாய் நீங்கள் சொன்னதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடத்தி விட்டீர்கள் முருகனப்பா என்று எனக்கு மனமார கூற நன்றியும் போகின்றாய் தங்கமே பிள்ளையும் சந்தோஷத்தை பார்க்கவே நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் சந்தோஷமாக இரு தங்கமே ஓம் முருகா வெற்றிவேல் முருகா